அங்கே வந்து திருப்பிச்சான். <Overlap/> ஹாய் கார்ஸ் ஹலோ. இது நேரத்தில் திருப்பிச்சான் கணக்குக்கு இல்ல ஹாய் ஹாய் காட் நான் লাল பாப்பட் இருன நான் கேட் நின்ன நான் লাল பாப்புது நான் பை பை நான் சாட் நின்னுமா லெட் கோ டா பை விஸ்கியா விஸ்கியா பை பை நான் இந்த ਮੰரூನು பை லெ கோல்டன் ஆண்டிஸ் Yeah. அப்பா <laughs> ஆறாம் <laughs> <laughs> <laughs>